மனிதனுடைய சரீரம் என்பது அற்பமானது அல்ல. மனிதனுடைய சரீரம் என்பது ஏதோ எல்லா படைப்புகளை போன்றது அல்ல. இது வித்தியாசமானது, தேவனுடைய கரத்தினால் படைக்கப்பட்டது. மகிமையான அந்த மாம்சம், தேவனுடைய மகிமையை போர்த்தியிருந்த அந்த மாமிசம், தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்திருந்த அந்த மாமிசம் என்ன நடந்துருச்சு அப்படின்னா, பாவத்திற்கு உள்ளான போது தன்னுடைய மகிமை இழந்து நிர்வாணத்துக்கு போயிடுச்சு. மகிமை இழந்து மகிமை இல்லாத இடத்துக்கு போயிடுச்சு. நிர்வாணம் அப்படிங்கிற வார்த்தை ஆடையை குறித்து மாத்திரம் நம்ம கவனிச்சிட முடியாது. நிர்வாணம் என்பது மகிமை இழந்த இடம். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட சரீரத்தின் மேல் ஒரு சாபம் எழுந்தது, மண்ணிற்கு திரும்பும்படி. Are you depend on your flesh? நீங்க உங்களுடைய மாம்சத்தை சார்ந்து இருக்கிறீர்களோ? நாம் நம்மளுடைய மாம்சத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமோ? ஆண்டவருடைய கேள்வி அது. ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும், அதிகாரியா இருந்தாலும், ஞானவானா இருந்தாலும், பணம் படைத்தவனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இந்த சரீரம் மரணத்திற்காய் நியமிக்கப்பட்டிருக்கிறது.